Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் stalin திட்ட தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்பு நடைபெற்ற நிகழ்ச்சியை reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் stalin திட்ட தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்பு நடைபெற்ற முகாம் நிகழ்ச்சியை ஆய்வு செய்த அமைச்சர் ஆர். காந்தி இறுதியாக செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டார். அப்போது அமைச்சர் காந்தி தெரிவித்ததாவது, உங்களுடன் stalin திட்டம் தேர்தலுக்காக தொடங்கப்பட்டு இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்த கருத்துக்கு 4 ஆண்டு கால திமுக அரசு திட்டங்கள் தேர்தலுக்காக நடத்தவில்லை. தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை மட்டுமின்றி இல்லம் தேடி கல்வி, மக்களுடன் முதல்வர், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செய்து வருகிறது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் விடுபட்ட நபர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் அல்ல, தற்போது அதிமுக கட்சி மேற்கொண்டு வரும் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணம் தேர்தலுக்காக நடைபெறுவதாக மறைமுகமாக சுட்டிக்காட்டி அது ஒன்றிற்கும் உதவாது என விமர்சித்தார். 4 ஆண்டுகால திமுக ஆட்சி நடந்திருப்பவை என்னவென்று, அதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில் நடந்தவை என்ன என்றும் ஒப்பிட்டு சொல்லுங்கள் என கேள்வி எழுப்பினார். சேலம் பகுதியில் கலைஞர் சிலை மீது கருப்பு மை வீசப்பட்டு சம்பவம் குறித்து கேட்ட கேள்விக்கு ஏதாவது நல்லதை கேளுங்கள், கலைஞர் சிலை மீது கருப்பு மை வீசியது ஒரு கேள்வியா? ஊரில் இல்லாதவை குறித்து கேளுங்கள், அவன் இதை செய்தான் அதை செய்தான் என கேட்க வேண்டாம் என மறைந்த முதல்வர் கலைஞரை அவமதிக்கும் வகையில் அலட்சியமாக பதிலளித்தார். மக்கள் சார்ந்த குறைகள் மட்டும் தேவைகளை மட்டும் கேளுங்கள், அரசு அதிகாரியிடம் சொல்லி செய்கிறேன் என பேசி நழுவினார். ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.
ஒன்றும் இல்லை, நீங்க அப்படியே நில்லுங்க. நீங்களாம் போதும், அப்படியே வாங்க, தள்ளாதீங்க, அப்படியே வாங்க.
ராஜேஷ்குமார், அசோக் குமார் ஆறுமுகம். அடுத்தது புதிய இன்னொரு குடும்ப அட்டை பவானி வேப்பூர் காந்தி நகர்லேருந்து பவானி. அது முசாதிகா இஸ்திமா நகர் வேப்பூர். அடுத்தது வந்து
கைப்பிடிங்க. போதும், வந்துருங்க.
கணேசன் சந்திரகேசவன். அடுத்தது வந்து வெங்கடேசன் கோவிந்தசாமி வேப்பூர். ரெண்டு பயனாளிகளுக்கு வந்து மானியம் 4000 மற்றும் நெல் விதைகள் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைக்க செடிகள் வழங்கப்பட்டது. தென்னங்கன்று வந்து விநாயகம் என்ற விவசாயிக்கு வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிக்கு வந்து பெட்ரோல் ஸ்கூட்டர் வந்து செயற்கை கார் வந்து பரிசு. வரவேற்புரையாற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதன் தொடர்ச்சியாக நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெறும் இந்த சார் கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க.
தலைவா, நீங்க கேமரா செக் பண்ணுவீங்க, அப்படியே நில்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
தேர்தலுக்காக நடத்தப்படுது.
இது
இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை செயல்படுத்த முடியாது.
அட ஒட்டு இல்ல இல்ல, இப்போ 4 வருஷம் எலெக்ஷன் நடத்துறாங்களா? அவர் என்னென்ன சொன்னாரு? இல்ல ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அவர் ஆட்சி பொறுப்பேற்ற போது என்ன சொன்னார்? வாக்குறுதிகள் என்ன சொன்னாரு? இலவச பஸ் பேர், உரிமை தொகை இதெல்லாம் சொன்னாரு. அது இல்லாத ஆட்சிக்கு வந்தோன்னு அதை மட்டும் செஞ்சாரா? அது மட்டும் செஞ்சாரு. இப்ப இல்லம் தேடி கல்வி, இல்லம் மக்கள் தேடி மருத்துவம் அவர் சொன்னார். அதுக்கு முன்னால காலையில உணவு திட்டம் சொன்னாரா? அதே மாதிரி உரிமை தொகை இப்ப இதுவும் இதுக்கு கொடுக்குறாங்கல்ல, நம்ம புதுமை பெண் திட்டம், அது சொன்னாரா? சொல்லியா? அல்ல, மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் சார். அதுக்காக இல்லை, இது கம்ப்ளீட்டா கண்டினியூவா நடந்துருக்குது. இன்னைக்கு நடக்கல இது முகாம், இதுக்கு முன்ன நடந்தாச்சு. மக்களோட முதல்ல ஒரு எல்லா இடத்துல முகாம் போட்டுட்டோம். விட்டு போனதுக்கு சிலருக்கு தெரியாது. இப்ப பாருங்க, 3 வார்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்கன்னா தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி 10,000 ஓட்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்க, அது எல்லாம் எவ்வளவு தெரிஞ்சுக்கோ. அது மாதிரி வந்து எலெக்ஷனுக்காக இப்போ மேல் வர்றாங்க பாரு, அவங்க தான் எலெக்ஷனுக்காக ஒன்னோட உதவாது. நீங்க 4 வருஷத்துல என்னென்ன நடந்துக்குது சொல்லு, அதுக்கு முன்ன என்ன நடந்துக்குதுன்னு சொல்லுங்க, என்ன குறைகள் சொல்லுங்க. விவசாயிக்கு எத்தனை பண்ணாங்க? இல்ல இல்ல, விவசாயிக்கு 89ல கலைஞர் காலத்துல தர்மபுரில முதல்ல முதல்ல இது இலவச மின்சாரம் கொடுத்தது. அப்போ இது பிறகு வந்து நிறைய பெண்டிங் இருந்தது. இது வந்து நான் வருஷத்துல 50,000 விவசாயி கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ 4 வருஷத்துல 2 லட்சத்தி பேர் கொடுத்தாச்சு. ஒன்னொன்னு சிந்திச்சு செஞ்சுட்டு பாக்குறாங்க. ஒரு இந்த திட்டம் சாதாரண திட்டமா? நான் சொன்ன மாதிரி அதிகாரிகளால் தூங்க முடியுதா, போக முடியுதா? எங்க வீட்டுல எவ்வளவு ஒர்க்கு இன்னைக்கு செய்யறாங்க? நீங்க சிந்திங்க பிரஸ்காரு, நீங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க. நீங்க ஒண்ணு சிந்திச்சு யார் நல்லது செய்யறாங்களோ பண்ணீங்களா, யாரும் அடிக்க முடியாது. மக்களுக்கு அதுக்கு தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கலைஞர் வந்தாலும் இவரோட கல்விக்கு எதுக்கு கல்வி இப்ப என்ன நிலைமையில இருக்குது தமிழ்நாட்டுல? முக்கியத்துவம் என்னத்துக்கான ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும், நல்லது கெட்டது அவனுக்கு தெரியணும். அவன் தெரிஞ்சு வாக்களித்து எதுக்கு ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து அந்த தலைவன், எந்த தலைவனை நான் எனக்குன்னு சொல்ல, எந்த தலைவன் மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் மூலமா சேர்த்து அந்த தலைவன் ஓட்டு அளிச்சா மக்கள் வரி பணம் வீணாவாது.
சேலத்துல கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசிருக்காங்க சார். சேலத்துல கலைஞர்
கோவையில கருப்பு பெயிண்ட் போட்டு இருக்காங்க.
கருப்பு
அது நீங்க எப்படி
கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசப்பட்ட சம்பவம் நடைபெற்று இருக்கு சார்.
கருப்பு
கலைஞர் சிலை சேலத்துல ஒரு கருப்பு மை போட்டிருக்காங்க.
கருப்பு அது எதுனா நல்லது கேளுங்க. இந்த ஊர்ல இது இல்லை அது இல்லைன்னு கேளுங்க. அவன் இது பண்ணா அது பண்ணான்னு நாட்டுக்கு நான் வந்தேன் வேப்பூர்ல இது இல்லை, உனக்கு தெரிஞ்சதுல ஊர்ல இது நடக்கல, அந்த ஊர்ல ரோடு போடல, அந்த ஊர்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் உடனே கலெக்டருக்கு சொல்லி உடனே செய்ய சொல்லுவேன். அந்த மாதிரி நல்ல கேள்வி கேளுங்க. ஆ?